முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்.
எங்களுக்கும் எங்க கூட்டணி கட்சிக்கும் இணக்க வழின்னு சொல்றதுக்கு நீங்க யார்?
வேண்டியதுதானே? இந்தியா முழுக்க ரெண்டே அணி தான். ஒரு அணி மதசார்பின்மையை ஆதரிக்கிற அணி, ஒரு அணி மதசார்பின்மைக்கு எதிரான அணி, மதவாத அணி.
நம்ம ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறதே மக்களுக்காக தான், மக்களோட நலனுக்காக தான்.
காடு காவலுக்காடு வச்சிருக்கவனுக்கு அத்தனை சீட்டு இத்தனை கோடிங்கும் போது எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு விழுக்காடு வச்சிருக்கவனுக்கு.
தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடும், என்னையே என் நெருப்பு என் நெஞ்சையே சுடும்.
ஒவ்வொரு மதத்தை சார்ந்தவர்களும் அவரவர் அடையாளங்களை முதலில் எடுத்துச் சொன்னார்கள். இந்து மதத்தை சார்ந்தவர்கள் வந்து தங்களை அடையாளப்படுத்திக் கொள்கிற போது எவ்வளவு விவாதங்கள் எழுந்தன என்பதை நாம் பார்த்தோம். பௌத்த மதத்தை சார்ந்தவர்கள் நாங்கள் பௌத்தர்கள், இந்த மண்ணின் மூத்த குடிகள் என்று தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டார்கள். பிரச்சனை எதுவும் இல்லை. இஸ்லாமியர்கள் நாங்கள் அல்லாவை வழிபடுகிறோம், ஆனால் எங்கள் தாய்மொழி தமிழ், நாங்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள் இந்தியர்கள் என்று சொல்லுகிற கூற்றை பார்த்தோம். அவர்களுக்கிடையிலே எந்த முரண்பாடுகளும் இல்லை. அதன் பிறகு இந்துக்கள் வந்தார்கள். நாங்கள் அனைவரும் இந்துக்கள் என்று சொல்லிவிட்டு அவர்கள் களைய முடியவில்லை. நாங்கள் இந்துக்கள், ஆனால் நாங்கள் பஞ்சமர்கள். நாங்கள் இந்துக்கள், ஆனால் நாங்கள் வைசியர்கள். நாங்கள் இந்துக்கள், ஆனால் நாங்கள் சத்திரியர்கள். நாங்கள் இந்துக்கள், ஆனால் சூத்திரர்கள் என்று சொல்ல வேண்டியதாகிவிட்டது. பலரும் கேட்கிறார்கள், இந்து மதத்தை மட்டும் நீங்கள் விமர்சிக்கிறீர்களே, திமுகவாக இருந்தாலும் கம்யூனிஸ்ட் கட்சியாக இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியாக இருந்தாலும் திரும்ப திரும்ப எங்களை மட்டுமே விமர்சிப்பது ஏன் என்று கேட்கிறார்கள். அதற்கு வேறொன்றும் காரணம் இல்லை. நம்முடைய மதம் என்று நாம் எதை இந்த மண்ணின் மதமாக அடையாளப்படுத்துகிறோமோ அந்த மதம் சகோதரத்துவத்தோடு இல்லை என்பதுதான் பிரச்சனை. எல்லோரும் சமம் என்கிற நிலைப்பாடு இல்லை என்பதுதான் பிரச்சனை. இதை ஏன் இந்த மதத்தை உயர்த்தி பிடிக்கக்கூடிய பாஜக அல்லது ஆர் எஸ் எஸ் ஒரு சுய விமர்சனமாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் நாம் வைக்கக்கூடிய கேள்வி. பலரும் இந்த மதத்தை விமர்சித்திருக்கிறார்கள் என்றால் அவர்கள் யாரும் அந்நிய மதங்களை சார்ந்தவர்கள் இல்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களாக இருந்தாலும் தந்தை பெரியாராக இருந்தாலும் நம் கண்முன்னால் தெரிந்த இரண்டு மாமனிதர்கள். இவர்கள் இருவரும் இந்துக்கள் தான், பிறப்பால் இந்துக்கள் தான், வாழ்க்கை முறையால் இந்துக்கள் தான், கலாச்சாரத்தால் இந்துக்கள் தான்.
ஆனால் ஏன் அவர்கள் இந்து மதம் நம்முடைய மதம், அது நமக்கானது என்று உணர முடியாமல் அதை விமர்சிக்க வேண்டிய நிலை? இதை தயவு கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். இந்து நம்பிக்கையுள்ள மக்களுக்கு இந்த கோரிக்கையை நாம் வைக்கவில்லை. இந்துக்களாக அணிதிரளுங்கள் என்று சொல்லுகிற பிஜேபிக்கு சொல்லுகிறோம், ஆர் எஸ் எஸ் சொல்லுகிறோம். உங்களுக்கு தெரியாததில்லை, நீங்கள் படிக்காததில்லை, உங்களுக்கு புரியாததில்லை. இந்து மதத்தை ஏன் புரட்சியாளர் அம்பேத்கர் விமர்சனம் செய்தார்? தந்தை பெரியார் விமர்சனம் செய்தார். இன்றைக்கு இருக்கிற காங்கிரஸ், திமுக, இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள் உட்பட அனைவரும் மதச்சார்பின்மை என்கிற கருத்தை ஏன் உயர்த்தி பிடிக்கிறார்கள்? இதற்கான காரணம் உங்களுக்கு தெரியாததா? பிஜேபிக்கு தெரியாதா? ஆர் எஸ் எஸ் தெரியாதா? தயவு கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். உங்கள் வாதப்படியே வாக்குக்காக பேசுகிறோம் என்றால் முஸ்லிம்களையும் கிறிஸ்தவர்களையும் ஆதரிக்கிற நிலையில் அவர்கள் மட்டும் வாக்கு போட்டால் திமுக ஆட்சிக்கு வந்துவிட முடியுமா? காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துவிட முடியுமா? ஒரு தொகுதியிலே திருமாவளவன் வெற்றி பெற்று விட முடியுமா? வெறும் முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் மட்டுமே வாக்களித்து ஒரு வேட்பாளர் வெற்றி பெற முடியுமா? ஒரு கட்சி ஆட்சிக்கு வர முடியுமா? இது காங்கிரசுக்கு தெரியாதா? திமுகவுக்கு தெரியாதா? விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தெரியாதா? இடதுசாரி சக்திகளுக்கு தெரியாதா? அப்படி அல்ல. இந்துக்களை நாங்கள் யாரும் எதிராக பார்க்கவில்லை. முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் போதும் என்று வாக்கு வங்கி அடிப்படையில் அவர்களை ஆதரிக்கிற வகையில் பிஜேபியை, ஆர் எஸ் எஸ் நாங்கள் விமர்சிக்கவில்லை. சகோதரத்துவம் வேண்டும் என்றுதான் சொல்லுகிறோம். மேல்பாதி கோவிலில் எங்களை அழைத்து செல்லுங்கள் என்கிறோம். நீ அழைத்து போனால் நாங்கள் பேச வேண்டியது இருக்காதே, திருமாவளவன் போராட்டம் நடத்த வேண்டியது இருக்காதே. ஆர் எஸ் எஸ் காரர்கள் எல்லா கோயிலையும் திறந்துவிட்டு வாருங்கள் சகோதரர்களே, நீங்களும் இந்துக்கள் தான் என்று எல்லோரையும் அழைத்து கொண்டு போனால் விசிகா என்கிற கட்சியே தேவைப்படாதே, கலைத்து விடலாமே, போராட வேண்டிய தேவை இருக்காதே. நீங்கள் ஏன் அழைத்து போகவில்லை? அதுதானே பிரச்சனை. பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை என்கிற இடத்தில் நீண்ட நாட்களுக்கு பிறகு, வருடங்களுக்கு பிறகு கோயில் தேரோட்டம் நடத்த திட்டமிடுகிறார்கள். அந்த கிராமத்தை சார்ந்த ஆதி திராவிடர்கள் போய் ஆண்டுதோறும் தேரோ தேர் அந்த தெருவோடு நின்று விடுகிறது, எங்க தெருவுக்கு வரவில்லை, எங்கள் தெருவுக்கு வர வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். காவல்துறை அதிகாரிகளும் வருவாய்த்துறை அதிகாரிகளும் கூடி பேசுகிறார்கள். கூடி பேசி, இல்லை இல்லை, நீங்கள் இப்படியெல்லாம் கேட்கக்கூடாது, காலங்காலமா என்ன இருந்ததோ அதுதான் இந்த வருஷமும், காலங்காலமா என்ன இருந்ததோ அதுதான் இந்த வருடமும் கடைபிடிக்கப்பட வேண்டும். சொல்லுவது யார்? ஐஏஎஸ் படித்த கலெக்டர். சொல்லுவது யார்? ஐபிஎஸ் அதிகாரியாக இருக்கிற எஸ்பி. இவர்கள் ரெண்டு பேரும் யார்? அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காக அதிகாரம் பெற்றவர்கள். அந்த உடை உடுத்தி வந்து நிற்கிறார்கள். ஆனால் அவர்கள் சொல்லுகிறார்கள், காலங்காலமா என்ன நடைமுறையில் இருந்ததோ அதன்படி போங்க. கான்ஸ்டிடியூஷன் அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை, அரசமைப்பு சட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கிற உரிமை எங்களுக்கு கவலை இல்லை. உடனே அந்த ஊர் ஆதி திராவிடர் நேராக கோர்ட்டுக்கு போறான், நீதிமன்றத்திற்கு. நீதிபதி விசாரிக்கிறார். சில நேரங்களில் நல்ல நீதிபதிகள் இருக்கிறார்கள், அங்கொன்றும் இங்கொன்றுமாக. உச்ச நீதிமன்றத்திலும் இருக்கிறார்கள், உயர் நீதிமன்றத்திலும் இருக்கிறார்கள். இப்ப மதுரையில் ஒரு நீதிபதி வாஞ்சிநாதன் ஒரு வழக்கறிஞரை கூப்பிட்டு மிரட்டி இருக்கிறார். எனக்கு எதிராக நீ புகார் கொடுக்குறியா, இது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அப்படின்னு. வாஞ்சிநாதன் யாருன்னா அவர் ஒரு அட்வொகேட். அவர் வந்து உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதிக்கு கடிதம் எழுதுறார். இந்த ஊர்ல ஒருத்தர் ஆர்எஸ்எஸ் காரர் பெரிய பட்டை போட்டுக்கிட்டு நீதிபதியா உட்கார்ந்துருக்கிறாரு, அவர் சாதி பார்த்து தீர்ப்பு வழங்குறாரு, ஒரு நீதிபதி அப்படி நடக்கலாமா? சாதி மதம் பார்த்து தீர்ப்பு எழுதலாமா? கடைசி புகலிடம் நீதிமன்றம் தானே, இல்லாதவர்கள் இயலாதவர்கள் வந்து அங்கேதானே மண்டியிடுகிறார்கள், அந்த மக்களுக்கு அநீதி இழைக்கலாமா? ஒரு நீதிபதி அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டியவர், பாதிக்கப்படுகிறவர்களுக்கு நீதி வழங்க வேண்டியவர், சாதி பார்த்து சனாதனம் பார்த்து வேதம் பார்த்து நீதி தருகிறார், தீர்ப்பு தருகிறார் என்று புகார் எழுதிவிட்டார். அங்க இருக்கிறவன் எவனோ அதை எடுத்து யார் மேல புகார் கொடுத்தாங்களோ அதற்கே அனுப்பிச்சு வச்சுட்டான். ஓ, உன் மேல இப்படி ஒரு புகார் வந்திருக்கு, உங்க ஊர்ல ஒரு அட்வொகேட் இப்படி போட்டுக்கிறான்னு. உடனே அவரை படிச்சு பார்த்துட்டு வாஞ்சிநாதனை கூப்பிட்டு, உனக்கு எவ்வளவு அழுத்தம் இருந்தா என் மேலே நீ புகார் கொடுப்பியா, இது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட், அதாவது நீதிமன்ற அவமதிப்பு, உன் மேல கேஸ் போடுறேன். இப்படியும் சில நீதிபதிகள் இருக்கிறார்கள்.
ஆனால் வேப்பந்தட்டை ஆதிதிராவிட பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து தொடுத்த வழக்கில் தீர்ப்பளித்த நீதிபதி என்ன சொல்லியிருக்கிறார்னா, அவங்களும் இந்து தானே, அவன் தெரு எல்லா தெருவிலையும் தேர் போயிட்டு வரணும் தீர்ப்பு போட்டார். எங்கெங்கெல்லாம் தேர் போக முடியுமோ அங்கங்கெல்லாம் சக்கரம் போகுதோ அங்கெல்லாம் தேர் கொண்டு போகணும். இந்த தெருவோட தான் நாங்கள் வருஷா வருஷம் இருப்போம்னா அதெல்லாம் அந்த காலம், இப்ப முடியாது. எல்லா தெருவிலையும் ஆதி திராவிடர்கள் குடியிருக்கிற எல்லா தெருக்களிலும் தேர் போகணும்னு தீர்ப்பு கொடுத்துட்டார். இப்படியும் சில நீதிபதிகள் இருக்கிறார்கள். வேப்பந்தட்டையிலே ஆதி திராவிடர்கள் தெருவுக்கு தேர் வராது என்று சொன்ன உடனே அந்த இடத்தில் பிஜேபி வந்து நின்று இருக்க வேண்டாமா? ஆர் எஸ் எஸ் வந்து நின்று இருக்க வேண்டாமா? யாரு தெருவுக்கு நீ தேர் போகக்கூடாது என்று சொன்னாய், அவனும் என் சகோதரன் தான். எல் முருகனை நாங்க கூட வச்சிருக்கிறோம், மந்திரி பதவி கொடுத்து, அவர் வாய் திறக்க மாட்டார், நாங்க வாய் திறப்போம் அப்படின்னு வந்து எச் ராஜா நிற்க வேண்டியதானே, அண்ணாமலை நிற்க வேண்டியது தானே, நயினார் நாகேந்திரன் நிற்க வேண்டியது தானே, வானதி சீனிவாசன் நிற்க வேண்டியது தானே, பிஜேபியோட உறவு வச்சிருக்கிற அண்ணன் எடப்பாடி பழனிசாமி வந்து நிற்க வேண்டியது தானே. நாம பேசுவது பிஜேபி ஆர் எஸ் எஸ். ஏன் பேசுறோம்னா, நீ மத அடிப்படையில் அரசியல் செய்கிறாய்.